இன்னைக்கு வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? மசாலா பொடி பண்றாங்க, அதே மாதிரி சிறுதானியங்கள் பண்றாங்க, ஹெல்த் மிக்ஸ் பண்றாங்க, ஏபிசி மால்ட் பண்றாங்க. அந்த மாதிரி நிறைய பேத்துக்கு இந்த மிஷின் வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்கும். மணிக்கு வந்து 15ல இருந்து 25 கிலோ வரைக்கும் உங்களுக்கு அவுட்புட் எடுக்கலாம். ஒரு சின்ன பிசினஸ் தொடங்குறாங்க ஃபுட் ப்ராசஸிங் அப்படின்னா கண்டிப்பா இந்த பல்வரைசர் இல்லாம அவங்களால அடுத்த ஒரு இதுக்கே போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே யூஸா இருக்கும் இந்த பல்வரைசருங்க. சார், சுகர் கேன் மிஷின் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட 5 வெரைட்டி பண்றோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பெர் ஹவர் வந்து 200 கிளாஸஸ் வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு நம்மளால கண்டிப்பா ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். தோசை இயந்திரம்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ மேல அரிசி போட்டா கீழே மாவா வரக்கூடிய மிஷின் தான் இது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்கொயரிஸ் நமக்கு வந்துட்டு இருக்குங்க. இதுல நம்ம நிறைய வேரியன்ட் கொடுத்துருக்கோம். அதாவது மணிக்கு 20 கிலோ, 40 கிலோ, 60 கிலோ, 80 கிலோ அந்த மாதிரி, அதாவது வீட்டு கரண்ட்லயே சிங்கிள் ஃபேஸ்ல வீட்டு கரண்ட்லயே ரன் பண்ணக்கூடிய ஒரு மாடல்ஸ் எல்லாமே நம்ம வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி டில்ட்டிங் மிக்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி சுகர் கேன் மிஷினா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வரைசராட்டா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொந்தமா மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து உங்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்க kovai machine stores தான் வந்திருக்கோம். இவங்க என்ன மாதிரியான மிஷின்ஸ் வந்து சொந்தமா தயாரிக்கிறாங்க, எப்படி அதை வந்து மானிய விலையில வாங்கலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு மேடம். நம்முடைய கம்பெனி பத்தியும் நம்மளுடைய கம்பெனில என்னென்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் பண்றீங்க அப்படிங்கிற பத்தியும் நம்முடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க மேடம்.
வணக்கங்க, இது KMS இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து பேசுறேங்க. ஸோ KMS industries நம்ம எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம மேஜரா பாத்தீங்கன்னா ஒரு 60+ ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இதுல வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சுகர் கேன் மிஷின், அது இல்லாம பல்வரைசர்ஸ், அது இல்லாம ரோஸ்டர்ஸ், இந்த மாதிரி சில மேஜர்ஸ் ப்ராடக்ட் நம்மளோட கண்டினியூஸா டிமாண்டட் ப்ராடக்ட்னு சொல்லலாங்க. ஸோ இது இல்லாம நம்ம என்னென்னலாம் பண்றோம் அப்படின்னா ஃபுட் ப்ராசஸிங் மிஷினரிஸ் எல்லாமே பண்றோம். பேக்கரிஸ்க்கு தேவையான சிப்ஸ் மிஷின்ல இருந்து எல்லாமே பண்றோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கேட்ரிங் ஐட்டத்துக்கு தேவையான வெஜிடபிள் கட்டிங்ல இருந்து, கிரேவி மிஷின்ல இருந்து, மால்ட்டுக்கு தேவையான உங்க கூட பல்வரைசர்ஸ், மிக்சி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே பண்றோங்க. ஸோ நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ரீசனபிள் ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எக்ஸ்போர்ட் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, மலேசியா, துபாய் இந்த மாதிரி நிறைய இடத்துக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாங்க இதுல மேஜரா நம்ம என்னென்ன பண்றோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
மேடம், சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பா எல்லாருமே தேடி அலையிற ஒரு மிஷினா சுகர் கேன் மிஷின் தான். ஸோ உங்களுடைய சுகர் கேன் மிஷின் பத்தி சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பாங்க, சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நமக்கு ரொம்ப டிமாண்டடா ஆர்டர்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் இதுவும். ஸோ இது வந்து நம்ம one of the sugar cane juice மிஷினுங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து 1 HP 2 HPல 2-3 varieties பண்றோம். ஸோ இந்த சுகர் கேன் மிஷின் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2 HP மோட்டர்ல வீட்டு கரண்ட்ல ரன் ஆகக்கூடிய ஒரு மிஷினுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்ல 3 ரோலர் இருக்கும். உள்ள வந்து Italian gear box with Indian டைப்ல பண்ணியிருக்கோம். இது வந்து கண்டிப்பா இம்போர்ட்டட் ப்ராடக்ட் கிடையாது. இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் இந்தியன் டைப் ப்ராடக்ட்டுங்க. ஸோ இந்த சுகர் கேன் ஜூஸ் மிஷின் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மணிக்கு வந்து 200 கிளாஸ் வரைக்கும் நமக்கு ஜூஸ் எடுக்கலாங்க. ஸோ இது வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸி ஆப்ரேட்டடான மிஷினுங்க. ஸோ இதுக்கு வந்து நமக்கு 3 ஃபேஸ் கரண்ட் வேணும், கமர்ஷியல் கரண்ட் வேணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அதே மாதிரி ஒரு டைம் வந்து ஃப்ரெஷ் பண்ணா போதும். ஸோ ஒன் டைம் நம்ம விட்டாலே நமக்கு ஃபுல்லாக ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம கரும்பு விட்டோம் அப்படின்னம்னா ஜூஸ் வந்து இந்த வழியா வந்துருங்க. ஸோ இதுல வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டும் ரிவர்ஸும் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஒருவேளை நமக்கு கரும்பு ஸ்ட்ரக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பயப்படவே வேண்டாம். ரிவர்ஸ் ஆப்ஷன் போட்டீங்கன்னா அழகா வந்துடும். ஸோ இதுல வந்து நல்ல குவாலிட்டியான பேரிங் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 65லேருந்து 68 kgs இருக்கும். ஸோ ஈஸியாக நம்ம போர்ட்டபிள் தான். நம்ம எதை வேணா எடுத்து தூக்கிட்டு போயிட்டு நம்ம ஷாப்புக்கு வெளியே வைக்கிற மாதிரி இருந்தா கூட அதை நம்ம வெளியே வச்சுட்டு மறுபடியும் உள்ள கொண்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பேக்டான சுகர் கேன் ஜூஸ் மிஷின் தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
எல்லா வந்து ஃபுல் பேமெண்ட் இருக்காது. உங்க மிஷின்ல வந்து மானியம் வந்து கிடைக்குங்களா?
சார் கண்டிப்பா சுகர் கேன் மிஷினுக்கு, பல்வரைசருக்கு, அதே மாதிரி மசாலா ப்ராடக்ட் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே மானியம் கொடுக்குறாங்க. பட் ஆனா மானியம் நீங்க எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா டைரக்டா நீங்க உங்களோட பேங்க் அக்கௌண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பேங்க்ல போய் நீங்க அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான கொட்டேஷன் வந்து வாங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொட்டேஷன் நாங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்க அந்த கொட்டேஷனை வந்து உங்க பேங்க்ல சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா 25%ல இருந்து 35% வரைக்கும் மானியம் இருக்கு சார் இந்த ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே.
என்னென்ன ப்ராடக்ட்ஸ்க்குலாம் மானியம் கிடைக்குங்க?
சார் எனக்கு தெரிஞ்சு சுகர் கேன் மிஷினுக்கு கிடைக்குதுங்க, பல்வரைசருக்கு கிடைக்குதுங்க, ரோஸ்டருக்கு கிடைக்குதுங்க. அதாவது சிறு தானியங்கள், சிறு இது எல்லாமே ஃபுட் ப்ராசஸிங் எல்லாத்துக்குமே கிடைக்குதுங்க.
மேடம் நெக்ஸ்ட் என்ன மிஷின் பார்க்க போறாங்க?
சார் அடுத்தது நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இன்னொரு ஒரு முக்கியமான ப்ராடக்ட் என்ன அப்படின்னா பல்வரைசர் தாங்க. ஸோ இந்த பல்வரைசர் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொம்ப highly demanded with high quality product. எங்களுக்கு நிறைய ரிவ்யூஸ் கொடுத்த ஒரு ப்ராடக்ட்டுங்க இது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கோதுமை, கம்பு, ராகி, சோளம், மக்காச்சோளம், ஈரரிசி, புட்டு, அதிரசம் இந்த மாதிரி எல்லாமே மல்டி பர்பஸா கிரைண்ட் பண்ணக்கூடியதுங்க. சத்து மாவு அந்த மாதிரி எல்லாமே பண்றாங்க இல்லைங்களா. ஸோ இந்த பல்வரைசர் வந்து நம்ம வீட்டு கரண்ட்ல சிங்கிள் ஃபேஸ்ல ரன் பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்து 2 HP பல்வரைசர்ங்க. ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். எந்த இடத்துலயுமே உங்களுக்கு லீக்கேஜஸ் வராது, பறக்காது. ஏன்னா சில இப்ப இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் ஓப்பனிங் எல்லாம் நிறைய வருதுங்க. ஸோ ஃப்ரண்ட் ஓப்பனிங் நம்ம கிட்ட இருக்கு. பட் ஆனா என்ன அப்படின்னா ஃப்ரண்ட் ஓப்பனிங் போடும்போது உங்களுக்கு வந்து அதிகமா பறக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய பொருள் போடும்போது ப்ரீ கிரஷ் பண்ணிட்டு போடுற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மிஷின்ல பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரீ கிரஷ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. டைரக்டாவே நம்ம மேல ஃபீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பல்வரைசருக்கு நம்ம வந்து 8 விதமான ஜல்லடைகள் கொடுக்குறோம். அதாவது வந்து உங்க நைஸுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா புட்டு பொடி பொடிக்கலாம், ராகி மாவு பொரிக்கலாம், அந்த மாதிரி எது வேணாலும் பொடிக்கலாம். ஸோ அதனால அதுக்கு 8 விதமான ஜல்லடைகள், துணி, கிளீனிங் ப்ரஷ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த மிஷின்ல வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா லோட் இண்டிகேஷன் இருக்கு. ஸோ இதுல வந்துட்டு நம்ம இந்த பச்சை பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணணும். ஆன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நம்ம லோடு போட்டுட்டு கேட்டை வந்து திறந்து விட்டோம் அப்படின்னம்னா இந்த முள்ளு இருக்கு இல்லைங்களா, இந்த முள்ளு வந்து பச்சை வரைக்கும் போகலாம். அதுக்கு மேல போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா லோடு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு ஆஃப் ஆயிரும். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸும் நம்ம இதுல கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து என்னன்னா ஓவர்லோட் ஆயிருச்சு, அதனால மோட்டர் போயிடுச்சு, அந்த மாதிரி எல்லாம் வராது. ஓவர்லோட் ஆனாலும் உங்களுக்கு வந்து ஆஃப் ஆகாது. அதே மாதிரி கம்மியான யூனிட்ஸ் இருக்கு. இப்போ என்னோட 220 வாட்ஸ் தான் இருந்து 240 வேணும், எனக்கு 180 தாங்க இருக்கு, 170 தாங்க இருக்குன்னா ஆன் ஆகாது மிஷின். இல்லை ஹை வோல்டேஜ் போயிருச்சு அப்படின்னாலும் மிஷின் வந்து ஆன் ஆகாது. ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்து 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 கொடுத்துருக்கோம். பின்னாடி ஒரு ஸ்டோரேஜ் இடமும் கொடுத்துருக்கோம். அதுல வந்து ஜல்லடைகள் எது வேணுமோ அது வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த ஜல்லடைகள் மிஸ் ஆகாம இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரேஜ் எதுவும் நம்ம கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி வயரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவி ஒயர்ஸ் கொடுத்துருக்கோம். 15 ஆம்ஸ், 15 ஆம்ஸ் வயர் கெப்பாசிட்டி நம்ம அவங்களுக்கு கொடுக்கணுங்க.
ஸோ சேஃப்டி பர்பஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே கொடுத்துருக்கு.
ஆமா, ரொம்ப ரொம்ப அதிகமா கொடுத்துருக்கோம். இதுக்கு மூடி கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணாத டைம்ல உங்களுக்கு எலி போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சு, அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருக்கட்டும் அப்படிங்கறதுக்காக இந்த கிட்ல பாத்தீங்கன்னா அந்த ஜல்லடைகள் எல்லாமே வந்துருங்க. இது வந்து உங்களுக்கு ஹாப்பருங்க. இதுல வந்து என்னன்னா எஸ்எஸ் ஜல்லடை கொடுக்குறோம். அது இல்லாம பித்தளை ஜல்லடையும் கொடுக்குறோங்க. ஸோ பித்தளை ஜல்லடை வந்து இருக்கிறதுலயே நைஸுங்க. அது இல்லாம உங்களுக்கு எல்லாமே எஸ்எஸ் ஜல்லடைகளை கொடுத்துட்றோம். ஸோ இது வந்து வீட்டு கரண்ட்ல இன்னைக்கு வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா. மசாலா பொடி பண்றாங்க, அதே மாதிரி சிறுதானியங்கள் பண்றாங்க, ஹெல்த் மிக்ஸ் பண்றாங்க, ஏபிசி மால்ட் பண்றாங்க. அந்த மாதிரி நிறைய பேத்துக்கு இந்த மிஷின் வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்கும். மணிக்கு வந்து 15ல இருந்து 25 கிலோ வரைக்கும் உங்களுக்கு அவுட்புட் எடுக்கலாம். உங்களோட நைஸுக்கு தகுந்த மாதிரி அவுட்புட் வந்து வேரி ஆகும். கொஞ்சம் குறை குறைன்னு எடுத்தீங்கன்னா 40 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். இல்ல கொஞ்சம் கம்மியா தான் நல்ல நைஸ் வேணும் அப்படின்னா அவுட்புட் வந்து கம்மியாகுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பேக்கரி பண்றவங்க சர்க்கரை அரைக்கலாம், உங்களுக்கு கடலைப்பருப்பு அரைக்கலாம், சத்து மாவு அரைக்கலாம், எல்லாமே மல்டி பர்பஸ். இது இல்லாம பாத்தீங்கன்னா ஆயுர்வேதிக் ஐட்டங்களுக்கு ரொம்ப நல்லா போகுங்க. இந்த மாதிரி அகர்பத்தி பண்றாங்க, ஆயுர்வேதிக் ஐட்டம் பண்றாங்க, யுனானி மருத்துவத்துக்கு பண்றாங்க, கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலை பண்றாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த மாதிரி இது வந்து ஒரு மல்டி பர்பஸ்ன்னே சொல்லலாம். ஒரு சின்ன பிசினஸ் தொடங்குறாங்க ஃபுட் ப்ராசஸிங் அப்படின்னா கண்டிப்பா இந்த பல்வரைசர் இல்லாம அவங்கனால அடுத்த ஒரு இதுக்கே போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே யூஸா இருக்கும் இந்த பல்வரைசருங்க. ஸோ நான் நிறைய லேடிஸுக்கு, ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெல்ட் டிரைவ் கிடையாது. நிறைய பேர் ஷால்ல வந்து சிக்கிக்கும், சாரி வந்து பெல்ட்ல சிக்கிக்கும், அந்த மாதிரி கிடையாது. பெல்ட் போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா டைரக்ட் டிரைவ், மோட்டர்ல இருந்து உங்களுக்கு டைரக்ட் டிரைவ் 2800 RPMல இருக்கு. மெயினா வந்து எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் ரொம்பவே யூனிட் வந்து கம்மி. நீங்க ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணாலும் ஒரு யூனிட் கரண்ட் தான் போகுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு பல்வரைசருங்க. இந்த மாதிரி பல்வரைசர் எங்க வேணும்னா கண்டிப்பா அது KMSல தான் கிடைக்கும். நீங்க KMSல டைரக்டா வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
சரிங்க, இதோட ப்ரைஸ் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுதுங்க?
சரி, இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு 38,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுல 1 HP கொடுக்குறோம். 1 HP வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 24,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 2 HP வந்து 38,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இது மார்க்கெட்ல இதை விட லைட் டியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. லைட் டியூட்டி ப்ராடக்ட்ஸ் வேணாலும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. வித் 16,000ல இருந்து பிரைஸ் ஸ்டார்டிங் பிரைஸ்ல அவைலபிளா இருக்குங்க.
மேடம், அடுத்து என்ன மிஷின் பார்க்க போறோங்க?
சார் அடுத்தது இதுவும் அதே மாதிரி நம்மளோட ஹைலி டிமாண்டட் ப்ராடக்ட் தாங்க. இன்ஸ்டன்ட் இட்லி தோசை மாவு மிஷின், அதாவது உடனடி இட்லி தோசை இயந்திரம்னு சொல்றாங்க இல்லைங்களா. ஸோ மேல அரிசி போட்டா கீழே மாவா வரக்கூடிய மிஷின் தான் இது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்கொயரிஸ் நமக்கு வந்துட்டு இருக்குங்க. இதுல நம்ம நிறைய வேரியன்ட் கொடுத்துருக்கோம். இந்த மிஷின் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லி எஸ்எஸ்ல 304ல ஃபுட் கிரேட்ல இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர் தான். அதாவது ஸ்டார்டிங் வந்து நம்ம இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர் நம்ம கிட்ட 19,000 ரூபாயில இருந்து இருக்குங்க. ஸோ 19,000 ரூபாய்க்கு இருக்கு, 28,000 ரூபாய்க்கு இருக்கு, 38,000 ரூபாய்க்கு இருக்கு, 65,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. அதாவது மணிக்கு 20 கிலோ, 40 கிலோ, 60 கிலோ, 80 கிலோ அந்த மாதிரி, அதாவது வீட்டு கரண்ட்லயே சிங்கிள் ஃபேஸ்ல வீட்டு கரண்ட்லயே ரன் பண்ணக்கூடிய ஒரு மாடல்ஸ் எல்லாமே நம்ம வச்சிருக்காங்க. ஸோ இதுல என்னென்ன வேரியன்ட் மாறும் அப்படின்னா அந்த சாம்பர் வந்து அலுமினியம் சாம்பர்ல இருக்கும், இன்னொன்னு இரும்பு சாம்பர்ல இருக்கும், இன்னொன்னு ஃபுல்லி எஸ்எஸ்ல இருக்கும், உள்ள பிளேட் எல்லாமே எஸ்எஸ்ல போட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேரியன்ட் வந்து கஸ்டமரோட இது ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி அஃபோர்டபுளுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வேரியன்ட் மாறுங்க. ஸோ இந்த மிஷின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மணிக்கு 100ல இருந்து 150 கிலோ அவுட்புட் கிடைக்குங்க. 8 inch dome size, SS 304, SS 304னா எல்லாமே இந்த சாம்பர் 304 உள்ள வரக்கூடிய பிளேட்டு 304. ஸோ இது சிங்கிள் ஃபேஸ் வீட்டு கரண்ட்ல 2 HPல ஓடக்கூடியதுதான். ஸோ கண்டினியூஸா நீங்க வந்து 8 ஹவர்ஸ் வேணாலும் இதுல நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து எனக்கு ஒரு இட்லி தோசை மாவு மிஷின் வச்சிருக்கேங்க, எனக்கு இது ஒரு வாழ்வாதாரத்துக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் தெரியும் இட்லி தோசை மாவோட தொழில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹை பீக் ப்ராஃபிட் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க பேக்கெட் பண்ணி மாவு விற்கிறதா இருந்தாலும் சரி, இது மட்டும் இல்லை, இதுக்கு தேவையான ரைஸ் வாஷர் நம்ம கிட்ட இருக்கு, இன்ஸ்டன்ட் இருக்கு, அது போக அதை மிக்ஸ் பண்றதுக்கு இருக்கு. ஸோ பேக்கிங் யூனிட் வேணாலும் பேக்கிங் யூனிட் இருக்கு. ஸோ எல்லாமே சார் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது இன்ஸ்டன்ட் இட்லி தோசை மாவு மிஷின் இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபுட் ப்ராசஸிங்ல கோதுமை மாவு பேக் பண்ணி விற்கிறாங்களா, இல்ல ஹெல்த் மிக்ஸ் பேக் பண்ணி விற்கிறாங்களா, இல்ல மசாலா யூனிட் நான் வச்சிருக்கேன் மசாலா பேக் பண்ணி வைக்கணும், ஏபிசி மால்ட், அந்த மாதிரி சகல விதமான மிஷினரிஸும் இருக்கு. உங்களுக்கு அப்படியே ஃபுல் செட்டப்பா வேணாலும் ஃபுல் செட்டப்பா நம்ம வச்சு கொடுக்கலாம். இல்ல எனக்கு சிம்பிளா நாங்க ஆரம்பிக்கிறோங்க அப்படின்னீங்கனால சிம்பிளா நீங்க ஒரு மிஷின்ல ஆரம்பிச்சது கூட இது பண்ணலாம். ஸோ பேங்க் கொட்டேஷனும் நாங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லேடிஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் வந்து புதுசு புதுசா தொழில் தொடங்கணும்னு விருப்பப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான சப்போர்ட் நாங்க எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து நம்ம ஸ்டார்டிங் வெரைட்டிஸ் வந்து 19,000 ரூபாயில இருந்து இருக்குங்க. அதுல இருந்து வேரியன்ட் வந்து நிறைய இருக்கு. ஸோ இது உங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ் ஆன ப்ராடக்ட், ஹை என்கொயரிஸ் ப்ராடக்ட்டுங்க சார் இது.
மேடம், இந்த மிஷினில் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் என்னால் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பெண்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்கள வந்து வீட்டில் வந்து வெளியே போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களாம் எப்படி வந்து அந்த மிஷினை வாங்குறதுங்க?
சரி, இன்னைக்கு கண்டிப்பா பெண்கள் நிறைய வெளியே வந்துட்டாங்க.
இல்ல, ஒரு சில இடத்துல சொல்றேன்.
என்னன்னா ஒரு டைம் கன்சம்ஷனுக்காகவும் இல்ல நமக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காகவும் இன்னைக்கு வந்து நிறைய ஆன்லைன் பிசினஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வாக்கின் கஸ்டமரை விட ஆன்லைன் பிசினஸ் தான் அதிகம்.
அதிகமா இருக்கு.
ஸோ வந்து நீங்க ஆன்லைன்ல நீங்க மிஷினை பார்த்துட்டு நீங்க ஆர்டர் கொடுத்தாலும் சரி, இல்ல நீங்க வீடியோ கால்ல நீங்க ஆர்டர் கொடுத்தாலும் சரி, நம்ம த்ரூ பை பார்சல் சர்வீஸ்ங்க. AKR, MSS, Noah, ABT அந்த மாதிரி நிறைய பார்சல் சர்வீஸ் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் டோர் டெலிவரி அவைலபிளா இருந்தா டோர் டெலிவரிலையும் நம்ம புக் பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் இல்ல, பேன் இந்தியா நம்ம எல்லாமே பண்றோங்க சார். நார்த் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். அது போக எக்ஸ்போர்ட்டும் பண்றோம். நீங்க துபாய், பஹ்ரைன், ஸ்ரீலங்கா, மலேசியா எங்க இருக்கிறவங்களுக்குமே நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஜஸ்ட் நீங்க ஒரு கால் பண்ணீங்கன்னா போதும், நாங்க உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நாங்க கொடுத்துருவோம்.
சரிங்க. முக்கியமான விஷயம், மெஷின் கொடுத்துருவீங்க. சர்வீஸ் அப்படிங்கறத எப்படி பண்றது?
சார் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் மோட்டருக்கு தான் வாரண்டி. நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே தேய்மானத்துக்கு உண்டாகக்கூடிய பொருள். ஜல்லடை ஆனாலும் தேயும், உள்ள மோட்டர் ஆனாலும் தேயும், பிளேட் ஆனாலும் தேயும்.
ம்.
தேய்மான பொருளுக்கு வாரண்டி கேரண்டி கிடையாதுங்க. தேய்மான பொருளுக்கு என்ன பண்ணணும்னா நாங்க ஸ்பேர் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருவோம். நீங்க ஜஸ்ட் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஸ்பேர் போச்சுன்னா ஸ்பேர் அனுப்பிச்சு கொடுத்துருவோம்.
ம்.
மோட்டர்ல வாரண்டி. மோட்டர் வந்து காயில் கருகக்கூடாது. சிங்கிள் ஃபேஸ்னா சிங்கிள் ஃபேஸ்ல தான் யூஸ் பண்ணணும். நீங்க சிங்கிள் ஃபேஸை கொண்டு த்ரீ ஃபேஸ்ல யூஸ் பண்ணிட்டு எனக்கு மோட்டர் காயில் போயிடுச்சுன்னா அது யாருமே வந்து நம்ம பண்ண முடியாதுங்க.
கண்டிப்பா போயிடும். போயிடும்.
ஸோ அதனால சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லா ஸ்பேருமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மிஷின்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் KMS industries. நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர்ல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட லொக்கேட் ஆயிருக்கு. டைரக்டா வாங்க, இல்ல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல தெரியற நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Thank you.